சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரமலானுக்கு இந்த ஒரு வீடியோவை பார்த்தா போதும், இந்த ரமலானுடைய நோக்கத்தை நீங்கள் அடைந்து கொள்ளலாம்னு சொல்லலாம். ஏன்னா இதை தவிர நம்ம போடுற எல்லா வீடியோவுமே பார்த்தா இபாதத் செய்யக்கூடிய வீடியோவாக இருக்குது. ஆனால் இந்த வீடியோ மட்டும்தான் வந்து ரமலான்னாவே என்ன அப்படிங்கிறதையும், அல்லாஹ் நம்மள்ட்ட வந்து எதை வந்து எதிர்பார்த்து இந்த ரமலான் நோன்பை வைக்க சொல்லியிருக்கான் அப்படிங்கிறதையும் அந்த நோக்கத்தை அடையக்கூடியதாக இருக்குது. இந்த ஒரு நோக்கத்தை ஒரு ஆணோ இல்லை ஒரு பெண்ணோ அடைந்து கொள்ளாட்டினா அவங்களுடைய எந்த நோம்புமே பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான், உங்களை பசியோடு இருக்க வச்சோம் தாகத்தோடு இருக்க வச்சோம் எனக்கு என்ன பலன் இருக்கு? நீங்க தக்வாவை அடையாத வரையும் உங்க நோன்பு வந்து எந்த ஒரு பலனையும் கொடுக்காதுன்னு அல்லாஹ்வே சொல்லியிருக்கான். அப்படின்னா இந்த ரமலான் ஒரு மாசம் நோன்பும் நம்ம தக்வாவை அடையிறதுக்காகத்தான் வைக்கிறோம். ஆனா அந்த தக்வாவை யாருமே அடைந்து கொள்வதே கிடையாது, இல்லா மாஷா அல்லாஹு, அல்லாஹு நாடியவரை தவிர. அதனாலதான் இப்ப அந்த தக்வாவை அடையக்கூடிய ஒரு ஆறு எளிமையான வழிகள் சொல்ல போறேன். இது இபாதத்துகள் கிடையாது, எளிமையான வழிகள் தான் நம்ம சொல்ல போறோம். ஏன்னா நாம எல்லா இபாதத்தும் செஞ்சுட்டு தான் இருக்கோம், இருந்தாலும் நம்ம தக்வாவை அடையிறதே கிடையாது. அதனால இந்த வழிகள் தான் ஆலிம்கள் சொல்றாங்க. இதை செஞ்சீங்கன்னா நீங்க தக்வாவை அடைவீங்க, உங்களுடைய முப்பது ரமலான் நோன்பும் வந்து பார்த்தா பயனுள்ளதாக அமையும். முதல்ல நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், ரமலான் நோன்பு நம்ம எதுக்காக வைக்கிறோம்னு கேட்டா, சின்ன வயசுல தெரியாம என்ன சொல்லுவோம்னா, உடம்பு சரியாதவங்க இருக்கிறாங்களே அவங்களுடைய கஷ்டத்தை தெரிஞ்சுக்கணும்னு நம்ம வைக்கிறோம். அதே மாதிரி வந்து ஏழைகள் இருக்காங்க அவங்களுடைய கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வைக்கிறோம்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரா அல் பக்ரா நூத்தி எண்பத்தி மூணாவது ஆயத்துல, உங்கள் மீது எப்படி நோன்பு இருந்துச்சோ அதே மாதிரிதான் முன்னர் சமுதாயத்தின் மீதும் இருந்துச்சு. அப்ப அவர்கள் மீது கடமையாக்கப்பட்ட நோன்பு உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கு. எதுக்காகனா நீங்க தக்வாவை அடைவதற்காக அப்படின்னு நல்லா சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா நபிமார்கள் காலத்திலயுமே நோன்பு இருந்திருக்கு. எல்லாருக்குமே எதுக்காக அல்லாஹ் நோன்பு வைக்க சொன்னான்னா தக்வாவை அடைவதற்காக. அப்ப அந்த தக்வானா என்னன்னு தெரியணும். தக்வானா இறையச்சம், அல்லாஹ்வை பயப்படுவது. உடனே நம்ம என்ன சொல்லுவோம், நான்லாம் அல்லாஹ்வுக்குலாம் நான் ரொம்ப பயந்து தான்ப்பா நடக்கிறேன் அப்படின்றவோம். அப்படி இருந்தா ஏன் அல்லாஹ் வந்து வருஷம் வருஷம் ரமலானை வையுங்க, அதுல தக்வாவை அடையுங்கன்னு சொல்லிட்டு சொல்றான்னு யோசிச்சு பார்க்கணும். அப்ப என்ன அர்த்தம்னா, வருஷ வருஷம் ரமலானின் மூலமா மட்டும்தான் நம்மளால தக்வாவை எளிமையாக அடைய முடியும்னு அர்த்தம். ஏன்னா ஒரு மனுஷன் வந்து சாப்பிட்டுட்டும் தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது கூட எல்லா விஷயத்தையுமே கட்டுப்படுத்த முடியாது. ஆனா உண்ணாமலும் பருகாமலும் இருக்கும்போது தான் நம்ம எல்லாவற்றையுமே கட்டுப்படுத்த முடியும். அப்படி கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில தான் ஒரு மனிதன் தக்வாவை அடைவான். அதனாலதான் அல்லாஹ் ஒரு மாசம் ஃபுல்லா இதை கொடுத்துருக்கான். அல்லாஹ் நாடி இருந்தா அஞ்சு நாள் நோன்பு வைக்க சொல்லியிருக்கலாம், ரெண்டு நாள் நோன்பு வைக்க சொல்லியிருக்கலாம், வாரத்துல ஒரு நாள் நோன்பு வைக்க சொல்லியிருக்கான். ஆனா அது எதுவுமே பாத்தீங்கன்னா தக்வாவை அடைய வைக்காது. ஒரு ஒரு மாசம் கம்ப்ளீட்டா நமக்கு வந்து உண்ணாமலும் பருகாமலும் இருக்கும் போதுதான் நம்ம தக்வாவை அடைந்து கொள்ள முடியுது. அப்ப இந்த ரமலான் நோன்பு தக்வாவை அடைவதற்காகத்தான் அதுக்காகத்தான் அல்லாஹ் வருஷம் வருஷம் வந்து எல்லாரையுமே நம்மளை வைக்க சொல்லியிருக்கான். இப்போ அந்த தக்வாவை அடையிறதுக்கு என்ன வழிகள்? நான் நோன்பு வச்சுட்டு தான் இருக்கிறேன், நான் தொழுதுட்டு தான் இருக்கிறேன், ஓதிட்டு தான் இருக்கிறேன், இதுக்கு மேலே நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த ஆறு விஷயம்தான் தக்வாவை அடையக்கூடிய வழிகள். அதில் முதல் விஷயம் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இஹ்லாஸ். இஹ்லாஸ்ன்னு என்னன்னா அல்லாஹுவிற்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறது. நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம், எல்லா நாளும் நீங்கள் அல்லாஹ்ட்ட வந்து உண்மையாக நேர்மையாக இருக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் சொன்ன மாதிரி தான் எல்லாமே சரிங்களா? மற்றவங்க யாரையுமே கணக்கில் கொள்ளாம நம்ம எல்லாத்தையுமே அல்லாஹ்வுக்காக மட்டும் நேர்மையாக செஞ்சிடறோமா? ரொம்ப சந்தேகம்தான். ஆனால் ரமலான்ல நம்ம உண்மையாக நேர்மையாக இருக்குமா? கண்டிப்பாக இருக்கிறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் செய்கிறோம். எப்படி செய்கிறோம்னு சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம எல்லாரும் நோன்பு வச்சிருக்கோம். எல்லாருமே என்ன பண்ணுறோம்? இஃப்தாருடைய நேரம் வர வரையும் சாப்பிட்றதில்ல, தண்ணி குடிக்கிறதில்ல. உண்மைதானே? நீங்கள் வந்து இப்போ சாப்பிடல, தண்ணி குடிக்கல. ஒருவேளை நீங்கள் சாப்பிட்டாலும் தண்ணி குடித்தாலும் யாருக்கும் தெரியாமல் உங்களால் செய்ய முடியும். ஆனால் நீங்கள் அதை செய்கிறீங்களா? செய்ய மாட்டீங்க. நோன்பு வச்சவங்க யாருமே அல்லாஹுக்கு வந்து உண்மையாக இருக்கிறனால அல்லாஹ் என்னை பார்க்குறான், அல்லாஹுக்காக நான் நோன்பு வச்சிருக்கேன், நான் வந்து அல்லாஹ் சொல்கிற வரையும் சாப்பிட மாட்டேன், தண்ணி குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உண்மையாக இருக்கான். இதே மற்ற நாளில் எல்லா இடத்துலையுமே இப்படி நம்ம உண்மையாக இருக்கவானா? கிடையாது. நிறைய விஷயத்தில் நம்ம என்ன பண்ணிடுறோம்? ஏமாத்திடுறோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தா சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் இருக்கிறதுல கூட வந்து பார்த்தா மற்ற மனிதர்கள் பார்க்குறாங்களா பார்க்கலையான்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, நான் என் அல்லாவுக்காக வைக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம மறைவான நேரத்தில் கூட என்ன பண்ணுறோம்? அந்த நோன்பை கடைபிடிக்கிறோம். எல்லாரும் சஹர் முடிச்சிட்டாங்கன்னா இஃப்தார் வரையும் பார்த்தீங்கன்னா உண்மையாக நேர்மையாக அல்லாவுக்கு இப்போ தான் இருக்கிறாங்க. மற்ற நாளில் இருக்கிறதுல நான் போய் யாரையும் செக் பண்ண தேவையில்லை, அவங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு. யாரும் வந்து என்னையும் செக் பண்ண தேவையில்லை, நான் கரெக்டாக இருக்கிறான்ட்டு. ஏன்னா எல்லாரும் அல்லாவுக்காக உண்மையாக இருக்கக்கூடிய தன்மையை ரமலான் கொண்டு வந்துருச்சு. அதனால தான் நோன்பு வைங்க, தக்வாவை அடைய முடியும்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்லை, நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த முதல் ஸ்டெப்பு இஹ்லாக்ல நம்ம ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, அல்லாவுக்காக உண்மையாக இருக்கும்னு சொல்லிட்டோம். ஆனால் உண்மையாக இருந்தாலும் இதனுடைய கூலியை நம்ம எங்கே எதிர்பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ்விட்ட மட்டும்தான் எதிர்பார்க்குறோம். நான் நோன்பு வச்சா எனக்கு இவங்கெல்லாம் கூப்பிட்டு பாராட்டு கொடுப்பாங்க, எனக்கு ஐயாயிரம் ரூபா பணம் கொடுப்பாங்கன்னு யாரும் வைக்கிறது இல்லை. அல்லாஹும் எனக்கு நன்மையை கொடுப்பான்னு சொல்லி அல்லாஹ்விட்ட மட்டுமே எதிர்பார்க்கக்கூடிய தன்மையை இந்த நோன்பு கொண்டு வந்துருச்சு. ரெண்டாவது, யார் பார்த்தா என்ன பார்க்காட்டினா என்ன, யாருக்காகவும் நான் வைக்கல, இது வந்து அல்லாஹ்வுக்காக மட்டும் வைக்கிறேன்னு சொல்லிட்டு பெருமையை நோக்காமல் நம்ம வைக்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு. அப்போ என்ன ஆயிடுச்சு? அந்த இஹ்லாக் மூலமாக நமக்கு அல்லாஹ்வுக்கு உண்மையாக இருக்கிறோம், அவன்கிட்ட மட்டும் பலன் எதிர்பார்க்குறோம், பிறருடைய பாராட்டுக்காக வைக்கல, அவனிடத்துல மட்டுமே நேர்மையாக இருக்கக்கூடிய தன்மையை இந்த நோன்பு தான் நமக்கு வந்து கொண்டு வந்திருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு மிஷன் கம்ப்ளீட்டடுன்னு நினச்சிக்கணும். அடுத்தது ரெண்டாவது இரண்டாவது என்ன தெரியுங்களா? அதுதான் பொறுமை. அதாவது தக்வா உடையவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா பொறுமையோட இருப்பாங்க. நம்ம பொறுமையா இருக்கமான்னு கேட்டா நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னால பொறுமையாலாம் இருக்கவே முடியலப்பா, நான் என் பொறுமையவே இழந்துடுறேன் அப்படிம்பாங்க. ஆனா ரமலான்ல நம்ம எப்படி இருக்கோம்? பொறுமையா இருக்கிறோம். நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த மாதத்துக்கே ரெண்டு பேர் இருக்கு. எப்படி நம்ம இதை ஷஹ்ரு ரமலான்னு சொல்றோமோ அதே மாதிரி இது ஷஹ்ரு ஷபுருன்னு சொல்லுவாங்க. பொறுமைக்கான மாதம் ரமலான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பொறுமைக்கும் ரமலானுக்கும் சம்பந்தம் இருக்கு. எப்படி பொறுமையா இருக்கிறோம்? நாம் காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் சாப்பாடு நம்ம கையில இருந்தோ தண்ணி நம்ம கையில இருந்தோ நம்ம பொறுமையா இருக்கோம். அதாவது பசி இருக்குது, டயர்டு இருக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது, தண்ணி தாக அடிக்குது, இவ்வளோ கஷ்டம் இருக்கு. ஆனா ஏன் என்ன பண்றோம்? எல்லா பொருளும் நம்மள்ட்ட கையில வச்சிருந்தாலும் பொறுமையா இருக்கும். அந்த பொறுமை எங்க வந்துருது? எல்லாமே இருந்தும் கூட நம்ம எந்த இடத்துல தடுக்கிறோம்? அல்லாவுக்காக தடுக்கிறோம். இதே மற்ற நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொறுமையா இருப்போமா? இருக்க மாட்டோம். உடம்பு சரியாம இருக்கும். ஆனா ஏதாவது ஒரு டேஸ்டான பொருள் வீட்டுல இருந்தா கூட போ என்னால முடியல, அதை வச்சுட்டு என்னால நப்சா கட்டுப்படுத்த முடியலன்னு போய் சாப்பிட்டுட்டு வந்துருவோம். ஆனா இன்னைக்கு பாருங்க, எல்லாமே இருந்தாலும் கூட தண்ணி தாகத்துக்கு கூட நம்ம தண்ணி குடிக்க மாட்டோம். இந்த பொறுமை எந்த மாதத்துல வந்திருக்கு? நோம்பாளிகளுக்கு தான் வந்திருக்கு. அதனாலதான் எல்லாம் நோன்பு வைக்க சொல்றான். அப்ப இந்த பொறுமை நோன்பு தான் வந்து கொண்டு வந்து கொடுக்குது. எல்லா இடத்துலையுமே கண்ட்ரோலா இருக்கணும், அல்லாஹ் சொல்லாம நம்ம செய்யக்கூடாது, கஷ்டமா தான் இருக்கும், என்ன பண்றது, பேசாம பொறுத்துட்டு இருக்கலாம் அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் வருது. அதே விஷயத்த நம்ம என்ன பண்ணணும்? நாம மிச்ச பதினோரு மாசமும் ஃபாலோ பண்ணுங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் வந்து என்ன பண்றான், இந்த மாசம் வந்து ஒரு ட்ரையலா கொடுத்துருக்கான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாசம் வந்து இஹ்லாக் வந்தும் சபுர் வந்து மட்டும் பிரயோஜனம் கிடையாது. அல்லாஹ் ஒரு மாசம் இதையெல்லாம் வந்து என்ன பண்றான், நோன்பு வச்சு கொண்டு வந்து கொடுத்துட்றான். கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த மாசம் என்ன பண்ணுனா நம்ம நோன்பு வைக்காம அதை செய்யணும். அதனாலதான் அல்லாஹ் ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்றான், ட்ரைனிங் கொடுக்கும்போது நிறைய கஷ்டத்தை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனாலதான் சாப்பிடாம தண்ணியெல்லாம் குடிக்காம நோன்பு வச்சு ட்ரைனிங் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பதினோரு மாசம் நம்ம என்ன பண்ணணும்னா அதை நோன்பே இல்லாம அதை வந்து ப்ராக்டிக்கலா செய்யணும். இதுதான் நம்மளுடைய லைஃப். அப்ப ரெண்டாவது பொறுமை, அந்த பொறுமையை நம்ம நோன்பு மூலமா கடைபிடிக்கிறோம். அடுத்து மூன்றாவது அஹ்லாக். அஹ்லாக்னா என்னது? நற்குணங்கள். நற்குணங்கள்னு சொல்லி பார்க்கும்போது அல்லாஹ் வந்து குர்ஆன்லயே சொல்லிட்டான், யாரெல்லாம் நற்குணவாதிகள்னா யார் வந்து நாவை தடுக்கிறாங்களோ, நாவை தடுக்கிறதுனா எந்த ஒரு அவச்சொல்லான வார்த்தைகள் பேசக்கூடாது, பணிவா நடந்துக்கணும் மற்றவங்கள்ட்ட. இரண்டாவது. மூன்றாவதா பார்த்தீங்கன்னா அதுலேயே கோபம் கொள்ளக்கூடாது. நான்காவதாக பிறருடைய தவறுகளை மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஐந்தாவதாக வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள்ட்ட இனிமையாக பேசணும், கடுமையாக பேசக்கூடாது. அதே மாதிரி கடைசியாக சண்டை போடக்கூடாது. இதெல்லாம் வந்து நல்லடியார்களுடைய அடையாளம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நோம்புல செய்வோம். நல்லா யோசிச்சு பாருங்க, நோன்பு வச்சுட்டு யார்ட்டையாவது போய் சண்டை போடுவீங்களா? போடவே மாட்டீங்க. நோன்பு வச்சிருக்கோம், போய் என்னத்தை போய் சண்டை போடுறது, அவனும் நோம்பாளியா இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம நோன்பு வச்சிட்டோம்னாவே சண்டை போட மனசு வராது, கோவப்பட்டு கத்தலாம் மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹராமான விஷயத்த செய்ய மாட்டாங்க. எதெல்லாம் தப்பு தப்புன்னு தெரிஞ்சு மற்ற நாளில் செஞ்சாங்களோ அதையெல்லாம் இந்த மாதம் தடுத்துப்பாங்க. அப்போ அந்த அகுலாக்கை என்ன பண்ணுது, இந்த நோன்பு நமக்கு கொண்டு வருது. நீ ஏன் நோன்பு வச்சிருக்க, எதுக்கு அந்த நன்மையை போய் கெடுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசே நமக்குள்ள சொல்லும். அதனாலதான் நோம்பின் மூலமாக நம்ம தக்வாவை எளிமையாக அடைய முடியுது. அதனாலதான் நோன்பு மாசத்துல தயவு செஞ்சு இந்த பொழுதுபோக்கான காரியங்கள், புறம் பேசுறது, இதையெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா நோன்பு வச்சு இதெல்லாம் செஞ்சீங்கன்னா எப்படி தக்வா வரும்? தக்வால வந்து ஒரு தூணாக இந்த ஒரு விஷயம் இருக்குன்னா அந்த ஒரு விஷயத்தையும் நீங்க ரமலான்ல அடைஞ்சிடணும். அடையலைன்னா உங்களால தக்வாவை அடைய முடியாது. அப்ப நல்ல குணங்கள் கொண்டு வாங்க, சண்டை போடாதீங்க, சாஃப்டா பேசுங்க, அடுத்தவங்களுக்கு கெட்டது செய்யாதீங்க. யாராவது வந்து சண்டை போட்டா கூட நான் நோம்பாளியா இருக்கிறேன்னு சொல்லி நபி அவர்கள் சொல்ல சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து நாம வந்து நல்ல குணங்களை இந்த மாசத்துல கொண்டு வந்து கொள்ளணும் நோம்பாளியாக இருக்கும் போதே. இதுதான் மூணாவது விஷயம். அடுத்து நான்காவது வந்து பார்த்தா நப்சை கட்டுப்படுத்துறது. நப்சை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வருஷமுமாவே எல்லா நாளுமே நம்மள்ட்ட நப்ஸ் இருக்கும். அந்த நப்ஸ் என்ன பண்ணும்னா கெடுதல் செஞ்சுக்கிட்டே இருக்கும். பொதுவாக ரெண்டு விஷயம்தான், ஒன்று சைத்தான், இன்னொன்று நப்சு. இது ரெண்டும் சேர்ந்து தான் நம்மளை வழி கெடுக்கும். சைத்தான் வெளியே இருப்பான், நப்சு நம்ம மனசு அது வந்து நமக்குள்ளேயே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா இந்த மாதம் வந்து சைத்தானை பிடிச்சி அல்லாஹ் விலங்குல போட்டுறான். போட்டாலும் கூட நம்ம நப்சு நம்மள்ட்ட இருக்கிறனால அதே பாவத்தை என்ன பண்ணுறோம், பழக்க தோசையில் செஞ்சுட்டு இருக்கோம். சிலர்லாம் கேட்குறாங்க, ஏன் சிஸ்டர் சைத்தான அல்லாஹ் வந்து இந்த ஒரு மாசமா வந்து சங்கிலி போட்டு வச்சுட்டான்னு சொன்னா அப்புறம் ஏன் நம்ம பாவம் செய்கிறோம் இந்த மாசம்னு கேட்டா, காரணம் என்னன்னா பதினோரு மாசமா சைத்தான் நம்மளுடைய நப்சுக்கு ட்ரைனிங் கொடுத்து வச்சிருப்பான். நீ இப்படிலாம் செய்ய ஒன்றும் தப்பு இல்லை, நேரத்துக்கே தொழுக தேவையில்லை, பார்த்துக்கலாம் போ, நீ பாட்டு என்ன வேணுமோ ஃபோன் எடுத்து பாருன்னு சொல்லிட்டு நம்மளை கெடுத்து கெடுத்து விட்டுருப்பான் பதினோரு மாசமா. அவன் போனதுக்கு அப்புறம் மிச்சம் ஒரு மாசமா அந்த நப்சு அவன் பழக்கி கொடுத்ததை அப்படியே செஞ்சுட்டு இருக்கு. அவ்வளோதான் விஷயம். அப்ப இங்க முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த நப்சு ஏற்கனவே கெட்டு போய் கிடக்கு. அதனாலதான் இன்னும் நம்ம தப்பு பண்ணிட்டு இருக்கோம் ரமலான்ல. ஷைத்தான் இப்ப நம்மள்ட்ட இல்லை. ஆனா இந்த நேரத்துல அவன் இல்லாதப்ப என்ன பண்ணலாம்னா இந்த நப்சை சரி பண்ணலாம். அந்த நப்சை நீங்க சரி பண்ணணும். நப்சை எப்படி சரிப்படுத்துறது? நிறைய இபாதத் செஞ்சு எதெல்லாம் நீங்க தப்பு செய்றீங்களோ அந்த நேரத்துல எல்லாம் நோம்புடைய பயத்தை கொண்டு நீங்க என்ன பண்ணணும், உடனே வந்து விலகி கொள்ளணும். நம்ம இப்படி செய்யக்கூடாது, இப்படி செஞ்சோம்னா நமக்கு இந்த நோம்புடைய பலன் இருக்காது, ஷைத்தானே இல்லை, நீயே உன்னை கெடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நாமளே என்ன பண்ணும், வழியை நேர் வழிப்படுத்திக்கணும். அதனால இந்த மாசம் நீங்க நப்சை கட்டுப்படுத்தணும். அதுல முதல் ஸ்டெப் என்ன சொல்லுங்க, சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருக்கிறோம் பாருங்க, அதுவே நம்ம நப்சை கட்டுப்படுத்துறதுக்கு சமம். அதை யாரெல்லாம் வந்து கெட்ட பழக்கம் வச்சிருக்காங்களோ அந்த பழக்கத்தை செய்யாம இருக்கிறதா நப்சை கட்டுப்படுத்துறது அப்படின்னு சொன்னா, சாப்பிட்றதும் தண்ணி குடிக்கிறதும் ஹலாலான பழக்கம், ஒன்றும் ஹராமானது கிடையாது. அப்படி ஹலாலான சாப்பாட்டையும் தண்ணியுமே ஒரு நோம்பாளிக்கு காலையிலிருந்து இஃப்தார் வரையும் ஹராமாக்கப்பட்டிருக்கு. அப்ப ஒரு நல்லதே ஒரு நப்சு விட்டுருச்சுன்னா கெட்டதை தாராளமா விட முடியும். சிலர்லாம் குடிகாரராக இருப்பாங்க, பீடி பிடிச்சிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்களாம் விடவே முடியாதுன்னு நினைச்சுப்பாங்க. யோசிச்சு பாருங்க, நீங்க வந்து அல்லாஹ் ஹலாலாக்குன சாப்பாடு, தண்ணி, இது ரெண்டையுமே விட்டுட்டீங்க. இதுக்கு மேல என்னத்தை விடணும்? அப்ப இதை தவிர உலகத்துல எல்லாமே நீங்க என்ன பண்ண முடியும்? விட முடியும். அல்லாஹ் காட்டுறான், என்னால முடியலையே அப்படின்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ பார்த்துக்கோங்க. நோன்பு மாசத்துல பன்னெண்டு மணி நேரத்துக்கு நீங்க சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருக்கிறீங்க. அப்ப நீங்க நினைச்சீங்கன்னா ஆயுசுக்கும் எல்லா ஹராமான விஷயத்தையும் நீங்க விட்டு இருக்க முடியும்னு சொல்லி அல்லாஹு காட்டுறான். அப்ப நப்சை கட்டுப்படுத்துறதுக்கான மாசமா ரமலான் அமையுது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நோன்புல மூலமாகவே நம்ம என்ன பண்றோம், அதை நாம ட்ரைனிங் பண்ணிக்கிறோம். கடைசியா பாத்தீங்கன்னா அஞ்சாவதாக ஈமானின் சுவை அறிவது. மொத்தமா வந்து அஞ்சு ஸ்டெப் தான். ஈமானின் சுவை அறிவதுன்னு என்ன? இப்ப நம்ம சொன்ன நாலு விஷயத்தை நீங்க பண்ணிட்டீங்க. நாளைய பண்ணா என்ன ஆகும்னா உங்களுக்கு தக்வா உண்டாயிரும். இப்ப தக்வா உண்டாயிருச்சுன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு ஈமானுடைய சுவை தெரியும். நல்லா தொழுகிறவங்களுக்கு போய் கேளுங்க, அவங்க தான் வந்து அல்லாஹுவை பத்தி ரொம்ப புரிஞ்சு வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த தொழுகையுடைய பலன் தெரியும். சொல்லுவாங்க, நான் ரெண்டு ரகாய் தொழுதுனா போதும் என் மனசே அமைதியாயிரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதே நாம போய் ரெண்டு ரகாய் தொழுதா நமக்கு மனசுலாம் அமைதியாகாது. ஏன்னா நம்ம புலம்பிகிட்டே தொழுவோம் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நினைச்சு. அப்ப என்ன அர்த்தம்? நம்மள்ட்ட அந்த ஈமான் வரலைன்னு அர்த்தம். அப்ப யார் ஒரு விஷயத்தை ஒழுங்கா செய்றாங்களோ அவங்களுக்கு அந்த சுவை தெரியும். அதே மாதிரி நீங்க ரமலான்ல தக்வாவை அடைந்துட்டா உங்களுக்கு என்ன ஆயிரும்னா அந்த சுவை தெரிஞ்சிரும். ஒரு தடவை சுவையான ஒரு பொருளை சாப்பிட்டவங்க அதுக்கப்புறம் சுவை இல்லாத ஒரு பொருளை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. உண்மைதானே? உங்கள்கிட்ட ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு பொருளை நான் உங்க கையில கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு அடுத்த தடவை மட்டமான பொருளை கொடுத்தா நீங்க என்ன சொல்வீங்க? இல்ல இல்ல எனக்கு அந்த குவாலிட்டியான பொருள் தான் வேணும்னு சொல்வீங்க. உண்மைதானே? அதுதான் ரமலான். ஒரு மாசமா ஹராமானதை தடுத்து இருந்திருக்கோம், ஷைத்தான பக்கத்தால விடாம இருந்திருக்கோம், நப்சை கட்டுப்படுத்தி இருக்கோம். இந்த மாதிரி எல்லா நல்லதையும் நம்ம செஞ்சிருக்கோம். அல்லாஹ்வுக்கு உண்மையா இருந்திருக்கோம், அல்லாஹ் பேச்சை கேட்டிருக்கோம். இதையெல்லாம் செய்யும் போது அதெல்லாம் நமக்கு ஈமானுடைய சுவையா ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு நாம வந்து பாத்தீங்கன்னா ஷைத்தான் வந்து வெளிக்கெடுத்தாலும் நாம் அதை செய்யக்கூடாது, செய்ய பிடிக்கக்கூடாது. நமக்கே தோணும், சீ இதெல்லாம் போய் செய்யறதா, நம்ம நாம போய் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறதா, அல்லாஹ் சொல்லிட்டு இருக்கான், அதை மிஞ்சி போய் இது எனக்கு வேணுமா, ஒன்றும் தேவையில்லை, ஷைத்தான் பேச்செல்லாம் நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம மனசு என்ன பண்ணும்னா அதை விட்டு விலகணும். இதுதான் ஈமானுடைய சுவை அறிவு. அப்படி உங்க மனசு விலகலை அப்படின்னா ரமலான் மூலமாக நீங்க தக்வாவை அடையலேன்னு அர்த்தம். யார் ஒருவர் ரமலான் ஒரு மாசம் சரியாக இருந்துட்டு மிச்ச பதினோரு மாசம் சரியாக இல்லையோ அவர்கள் தக்வாவை அடையாதவர்கள்னு அர்த்தம். நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க, ரமலான் ஒரு மாசம் நீங்க சரியா இருந்துட்டுன்னு நான் சொல்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ரமலான்ல ஒரு மாசம் நீங்க சரியா இருக்கிறதுலாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு அர்த்தம். அப்படின்னா எல்லாருமே ரமலான்ல கரெக்டாக தான் இருப்பாங்க. அல்லாஹ் அப்படிதான் அமைச்சிட்டான். இந்த மாசம் நீங்க கரெக்டா இருக்கிறனால உங்களுக்கு நன்மை கிடையாது. இந்த மாசம் கரெக்டா இருந்ததை வச்சு இனி வரக்கூடிய பதினோரு மாசம் அடுத்த ரமலான் வரையும் நீங்க கரெக்டா இருந்தாதான் உங்களுக்கு தக்வா பிரயோஜனமா இருந்துச்சுன்னு அர்த்தம். இல்லாட்டினா நீங்க சும்மா வந்து என்ன பண்ணிருக்கீங்கன்னா நோன்பு வச்சிருக்கீங்க, சாப்பிடாம தண்ணி குடிக்காம பட்னியா இருந்திருக்கீங்களோ தவிர அந்த பட்னி உங்களுக்கு எந்த பிரயோஜனத்தையும் கொடுக்கலேன்னு அர்த்தம். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், ஒரு மனுஷன் எப்படின்னா மறந்துடுவான். எல்லாத்துக்கும் ஒரு டைம் வேணும், ஒரு ரினியூவல் டைம் வேணும். நீங்களே யோசிச்சுக்கோங்க, ஒரு லைசன்ஸ் எடுக்கிறோம், ஒரு லைசன்ஸுக்கு என்ன ரினியூவல் டைம் இருக்கும்? மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை ரினியூவல் பண்ணுங்க, பன்னெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு மனுஷனுடைய மனிதனுடைய மனதிற்கு பதினோரு மாதத்துக்கு ஒரு தடவை ரினியூவல் பண்ணும். அதனால தான் அல்லாஹ் பதினோரு மாதத்துக்கு ஒரு தடவை ரமலானை கொடுத்து திரும்ப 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 நம்மளுடைய தக்வாவை அல்லாஹ் ரினியூ பண்ணிகிட்டே இருக்கிறான். ரினியூ பண்ணுறதுனா புதுப்பிக்கிறது. அதாவது போன வருஷம் ரமலான்ல நீங்கள் தக்வாவை அடைஞ்சிருப்பீங்க, இந்த வருஷம் ரமலான்ல என்ன பண்ணுவீங்க, இன்னும் கொஞ்சம் ஒரு படி வந்து மேலே போவீங்க. அதே மாதிரி அடுத்த வருஷம் ரமலான்ல இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போவீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தக்வாவை அதிகப்படுத்தி கொண்டே போகிறதுக்காகத்தான் வருஷ வருஷம் அல்லாஹ் ரமலான் வச்சுருக்கான். ஆனால் அந்த ரமலானுடைய சக்ஸஸ் மிச்ச பதினோரு மாதம் அதை ஃபாலோ பண்ணுறதுல இருக்குது. மிச்ச பதினோரு மாதம் நீங்கள் கோட்டையை விட்டீங்கன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இந்த வருஷம் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிப்பீங்க, அடுத்த வருஷம் முதல்ல மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிப்பீங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, ரமலானில் நீங்கள் செய்யக்கூடிய நன்மையான விஷயத்தை, ரமலானில் நம்ம வைக்கக்கூடிய நோன்பை தவிர மற்ற எல்லாத்தையும் நம்ம மற்ற நாளில் செய்யணும். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இபாதத்து, ஹலாலான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் மற்ற நாளில் செய்யணும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கான ப்ராக்டிஸ் தான் இந்த மாதம். இப்படி செஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தக்வாவை அடைவாங்க. அந்த தக்வா வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு அல்லாஹ்வுக்குமான நெருக்கத்தை அதிகப்படுத்தும். அவர்களுக்கு தான் அல்லாஹ் சொல்கிறான், அவங்க தான் என்னுடைய உண்மையான அடியார்கள், அவங்கள தான் நான் நேசிக்கிறேன், அவங்களுக்கு தான் நான் அருள் புரிகிறேன்னு அல்லாஹ் சொல்கிறான். சுபஹானல்லாஹ். இந்த ரமலானின் மூலமாக நம்ம தக்வாவை அடைந்து கொள்ளணும். அடைந்து கொள்வோமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹுவே போதுமானவன். இதை மற்றவங்களுக்கு தெரிவிச்சு கொடுங்க. தக்வாவை அடையாமல் ரமலானில் நீங்கள் எத்தனை அமலை செஞ்சாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. யாருக்காவது வந்து ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். நீங்கள் ஷேர் பண்ணனாலேயே அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.